திருச்சியை தாண்டி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கும் தாண்டி ஒரு சிவன் கோவில், மாந்துறை சிவன் கோவில்னு சொல்லிட்டு இருக்குங்க. அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது வழக்கம். அந்த மாதிரி இந்த டைம் வந்து உப்பு ஜாடி வீட்டுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லி நல்லா ஒரு மூணு கிலோ பிடிக்கிற அளவுக்கு உப்பு ஜாடியும் கூட ஒரு ரெண்டு பொருட்களுமே வாங்கியிருந்தேன். அது என்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்துடலாம். இது வாங்கின ஷாப் டீட்டெயில்ஸ் வந்து லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நான் வாங்கின கடை ரீசனபிளான ப்ரைஸில் இருந்தனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நான் வாங்கும்போது அங்கே ஒரு மூணு கடை இருந்துச்சுங்க. அந்த மூணு கடையிலையுமே பக்கத்து கடையில எல்லாம் விசாரித்து பார்த்தம்போது அந்த நடு கடையில் மட்டும் ரீசனபிளாக ப்ரைஸ் இருந்தனால சரி எனக்கு பிடிச்சிருந்தனால வீடியோலாம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கடைக்கு போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். அந்த கடை டீட்டெயில்ஸ் லாஸ்ட்டாக வீடியோ லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன். கூடவே ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து ஒரு மூணு கிலோ அளவுக்கு பிடிக்கிற மாதிரி உப்பு ஜாடி பார்த்துருந்தோம்ல. அடுத்து வந்து அகல் விளக்கு, கூடவே வந்து இந்த உருளி வாங்கியிருந்தேன். இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். இது மூணுமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் வாங்கியிருந்தேன். அவங்க சொன்ன ப்ரைஸை விட எனக்கு ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த உருளி வந்து ஒரு செவன்ட்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ்க்குள்ளே தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கு ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்தாங்க. அப்புறமே அந்த உப்பு ஜாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் சொல்லி ரொம்ப கம்மி பண்ணி குறைச்சி தான் கொடுத்தாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு இந்த ஷாப்பு. இந்த ஷாப் எங்கே இருக்குன்ற டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீன் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குற அதோடைய இவங்களுடைய விசிட்டிங் கார்டு வந்து ஸ்க்ரீனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த அக்கா பேர் ஜோதி, ஜோதி அக்கா கடை எதுன்னு கேட்டு விசிட் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.